யாழ்ப்பாணம் இணுவில் மேற்கை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோ, பிரித்தானியா லண்டன், Croydon ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகம்மா துரைசாமி அவர்கள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா ரத்னம் தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்றவர்களான பெரிய தம்பி அன்னமுத்து ஆட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற துரைசாமி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற நவநீதம், சத்யபாமா, பத்மலோஜினி, யோகராணி, யோகேஸ்வரி, கணேசமூர்த்தி ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவலிங்கராஜா, பாண்டியராஜா, தியாகேஸ்வரன், தர்மகுலசிங்கம் ஆகியோரின் மாமியாரும், காலம் சென்ற சரஸ்வதி, சிவராணி, மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், பாலசிங்கம், காலம் சென்றவர்களான நல்லையா, குலசிங்கம், நவரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சசிகரன், நிருசா, சியாம், பிரியங்கா, கிர்ஷாந்த், மருத்துவர் ஜெனிஃபர் பிரியந்தி, தனுஷியா, சுதர்ஜனா, ஹரேந்திரஜித், மோசிகன், கிருஷா, சிவஹர்ஷன், ஹர்ஷினி, பெமிலா, ஷாரா, ஷிபோரா, ஷஹானா, நிரோஷன், சுமிதா ஆகியோரின் அன்பு பேத்தியும், சஸ்வின், தமிஸ், இஷானி, இஷானா, இவாஞ்சலின், ஆரவி ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.